ஒய் கேட்டகரி பாதுகாப்பு. அதாவது விஜய்க்கு வந்து இந்த திமுக திருட்டு கூட்டம் வந்து முட்டையை வீசுவேன்னு சொல்லி பயமுறுத்துனாங்க. அது கூட முதுகெலும்பு இல்லாத கூட்டம். அவங்களே நாங்கள் தான் திமுக காரன் பேசுகிறோம், நீ வந்தால் முட்டையை வீசுவேன், அழுகிற முட்டையை வீசுவேன்னு பேசணும். இவங்களே ஒரு ஆளை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ரஜினிகாந்த் ரசிகர்கள் பேசுன மாதிரி முதுகெலும்பு இல்லாத கூட்டம் முட்டை வீசுவேன்னாங்க. உடனே இப்போதைக்கு மத்திய அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்குது. இதில் வேடிக்கை என்னென்னா, மாநில அரசாங்கம் கொடுக்க மாட்டான், அவன் தான் அவரை அடிக்கணுன்னே திட்டம் போடுறான். stalin தான் திட்டமே போடுறாரு. அதுதான் கட்சிக்காரனை தூண்டி விட்டு பயமுறுத்துகிறாங்க. அதாவது சுற்றுப்பயணம் வரவே கூடாது, தடுக்கணும். குறுக்கு வழியில் தானே இந்த கூட்டம் என்றைக்கு ஆட்சிக்கு வரும். குறுக்கு வழியில் தான் ஆட்சியை தக்க வைப்பாங்க. அதனால் திருட்டு கூட்டம் என்ன பண்ணிட்டான், ஃபோனை இது இன்டர்நெட்டில் போட்ட உடனே அவருக்கு பயம் வந்துருச்சு. அப்போ மத்திய அரசாங்கம் இப்போ பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. மத்திய அரசாங்கம் கொடுத்துறதுல வந்து இது இரண்டாவது கட்ட பாதுகாப்பு. முதல் கட்டம் வந்து ரொம்ப கம்மியாக எக்ஸ் கேட்டகரி, அதில் 2 பேர் 3 போலீஸ்காரங்க இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 போலீஸ்காரங்க ஆயுதம் தாங்கி, ஆயுதம்னா துப்பாக்கி வச்சுருப்பான். 8 to 10. இப்போ பவுன்சர் வச்சுக்கலாம். பவுன்சர் அப்படி ஆள் பெருசாக இருப்பான், வெறுங்கையில் தான் நிற்க முடியும். ஒய் கேட்டகரி அப்படி இல்லை, 8 to 10 போலீஸ்காரன் இருப்பான், துப்பாக்கியோடு இருப்பான். அதனால் விஜய்க்கு ஓரளவு பாதுகாப்பு. ஆனால் இந்த பாதுகாப்பு கொடுத்தது யார், அதை யோசிக்கணும். மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் அவங்களா கொடுக்க மாட்டாங்க. இவங்க விஜய் வந்து யார் மூலமாகவோ அவங்கள அணுகி இருந்தால் தான் கொடுப்பாங்க. ஆக bjp யை சேர்ந்த யாரோ ஒரு பெரிய ஆள் விஜய்க்கு உதவி பண்ணுறார், இல்லை விஜய்க்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு. இவர் விஜய் அவங்ககிட்ட கேட்டு, விஜய் கேட்டால் தான் அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த விஜய் வந்து இனிமேல் இந்த ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு கிண்டல் அடிக்கிறத விட்டுறணும். உண்மையிலே மனசாட்சி உள்ள மனிதராக இருந்தால் அந்த திமுக காரன் கூப்பிட்ற மாதிரி ஒன்றிய அரசுன்னு கூப்பிடக்கூடாது. அவன் தான் முட்டை வீசுகிறான். முட்டை வீசுகிறவனுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு ஒய் கேட்டகரி 10 போலீஸ்காரனை கொடுக்குறவங்க மேலே நன்றி இருக்கணும்ல. அதனால் இன்னுமே விஜய் வந்து மத்திய அரசாங்கம் சொல்லுங்கள், மனசாட்சி இருந்தால் ஒன்றிய அரசாங்கம் சொல்லாதீங்க. இல்லை முதுகுல் குத்துவது தான் உங்களுடைய வாடிக்கையாக இருந்தால் இவ்வளோ பாதுகாப்பையும் வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து ஒன்றிய அரசுனே சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு. இந்த ஈவேராவை பற்றி நீ பேசாதீங்க. ஈவேரா கூட்டம் தான் உங்களுக்கு தாக்க வர்றது. முட்டை வீசுகிறவன் யார்? ஈவேரா கூட்டம் தானே. அந்த ஈவேரா வந்து இனி பெருமையாக பேசாதீங்க. இந்த ரெண்டு விஷயம் வந்து இவருக்கு விஜய்க்கு பாதுகாப்பு நடக்கும், பாதுகாப்பு கொடுக்குற விஷயத்தில் நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம். விஜய்க்கு பாதுகாப்பு தேவை. அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த திருட்டு கூட்டம் பண்ணான்னா ஏதாச்சும் பண்ணிடுவான். இந்திரா காந்தி அடித்தான் கல் கம்பு இதெல்லாம் வச்சு. தலைவர் பூரா பயந்தாங்கொல்லி தொடர்நடிகை வீட்டை விட்டு வெளியில் வரமாட்டான், கருணாநிதி உட்பட. ஆனால் அவ்வளோ பேரும் இவங்க ஆளுங்களை தூண்டி விடுவாங்க. ரவுடி தானே இங்கே.
குற்றவாளிகளின் கூடாரம் தானே. அதனால் விஜய்க்கு ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்தது சரியான முடிவு. அதை விஜய் எப்படி வாங்கினாரோ அவருடைய கைங்கரியம், அவருடைய திறமை வாங்கிட்டார். அது கொடுத்தது தப்பு இல்லை அப்படிங்கிறது முதல் கருத்து. அதே சமயத்தில் விஜய் அரசியலுக்கு வரும். விஜய் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு. அதை கொண்டாட போகிறாராம். எங்கே கொண்டாட போகிறாரு? சென்னையில் நேரு ஸ்டேடியம். நேரு ஸ்டேடியம் யாருது? அரசாங்கத்துக்கு. அப்போ நேரு ஸ்டேடியம் யார் கண்ட்ரோலில் இருக்குது? stalin கண்ட்ரோலில் இருக்குது. முட்டையை வீச தூண்டி விடுறதே stalin. அவர் அரசாங்க இதில் போய் நீங்கள் வந்து ஒரு வருஷம் கூட்டத்தை நடத்தலாமா? ஓராண்டு நிறைவு கூட்டம் நடத்தலாமா? இந்த கூட்டத்தை பக்கமே போகக்கூடாது நீங்கள். அதனால் நீங்கள் வடுகு நடத்துவீங்க, குண்டு வைப்பான், எனக்கு தெரியும் இவங்களோட இது பெட்ரோல் குண்டு வீசுவான், உள்ளுக்குள்ளேயே திமுக காரன் வருவான். உங்கள் ஓராண்டு பொதுவில் வந்து நிறையா பேர் திமுக ரவுடிகளை தூண்டி விட்டு உள்ளே கொண்டு அனுப்பிடுவார் stalin. அப்போ இதெல்லாம் கருணாநிதி பண்ணுவார். அதனால் அவருடைய வாரிசு அவரும் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அளவுக்கு வாரிசுக்கு அந்த அளவுக்கு இது திறமை கிடையாது, மூளை கிடையாது. இருந்தாலும் அந்த திமுக ஜீன் செய்வாங்க, குண்டு வீசுவான். நீங்கள் நேரு ஸ்டேடியத்தில் வச்சேன்னா கட்சிக்காரன் பூரா உள்ளே வந்துடுவான். கேட்டால் வாழ்க விஜய் வாழ்க விஜய்னு கோஷம் போடுவான், பூரா திமுக காரனாக இருப்பான். அதனால் அங்கே வைக்கிறது உங்களுக்கு ஆபத்து. ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது ஒரு என்ன பண்ணுவான், கூட்டத்துக்கு காலையில் ஆரம்பிக்கும் போது போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி குண்டு வச்சுருக்கோம்மா, இவன் இவங்களே தூண்டி விட்டு இந்த இப்போ இது பண்ணான் பாருங்க, ஃபோனில் மிரட்டினால அழுகுன முட்டை வீசுவேன்னு. அதே மாதிரி இவங்களே இது பண்ணி இன்டர்நெட்டில் போடுவான், குண்டு வச்சுருக்கோம் உள்ளே. அப்போ கூட்டத்தை கடைசி நேரத்தில் நிறுத்த பார்ப்பான். அதனால் என்னை பொறுத்தவரை விஜய் வந்து அந்த கூட்டத்தின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நேரு ஸ்டேடியத்தில் ஓராண்டு கூட்டம் வைக்கிறது உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு தான் நிறையா அவங்க இருக்காங்கல்ல, ஆலோசகர்கள், லாட்ரி ஃப்ராடு ஆதவ் அர்ஜுனு இவங்களெல்லாம் வச்சுருக்கீங்கல்ல. கொஞ்ச நாளில் புசியானத்தை விரட்டிடுவீங்க. லாட்ரி ஃப்ராடு வந்து அதை தான் பண்ணுவார். அவருக்கு வந்து உங்கள் கட்சியை கைப்பற்றிட்டு கடைசி உங்களையும் விரட்டுறதுக்கு விரட்டிட்டு திருமாவளவனோட போய் உங்கள் கட்சியை இணைச்சிட்டு போகிறதுக்கு கூட ட்ரை பண்ணுவார். அதனால் நீங்கள் அவர் அறிவுரை தான் கேட்பீங்க. அதனால் அவர் அறிவுரை என்ன சொல்கிறாரு, எங்கள் அறிவுரை அதுதான், நேரு ஸ்டேடியம் பாதுகாப்பானது இல்லை, நடத்துகிறது உங்கள் இஷ்டம், வாங்கி கட்டிக்கங்க அப்படிங்கிறது அடுத்த கருத்து விஜயை பற்றி. அடுத்து விஜய் 70,000 பூத் ஏஜென்ட்டை போட்டிருக்காரு, அது முக்கியமானது.